பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஆர்டரு. இது ஸ்டார் பேட்டர்ன் கொடுங்க. இதுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்கேலில் வந்து ஏழு அடி எடுத்துக்கோங்க. இருபத்தி நாலு ஒயரு. ப்ளூவில் வந்து பதினாறு எடுத்திருக்கேன். க்ரீனில் வந்து இது ஒரு க்ரீனுங்க. இதில் வந்து எட்டு ஒயர் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வேணுன்ற அளவு மேலே வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நாலு ஸ்டார் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாமே அப்படி தான் போட்டிருக்கேன். இதுலேயும் அப்படி தான் போட்டிருக்கேன், இதுலேயும் அப்படி தான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கேளுங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். அளவுகள் ஏழு அடி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டு இதுக்குரிய மெஷர்மெண்ட்டு தான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஏழு அடி எடுத்துக்கோங்க. இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. ஸ்டார் எந்த பேட்டர்னில் வருதோ அது பதினாறு ஒயர் எடுத்துக்கோங்க. பார்டர் என்ன கலர் கொடுக்குறீங்களோ அது வந்து எட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஜாயினிங் வந்து ஒன்று வந்து பிளாக்கில் எடுத்துக்கோங்க. அதாவது அந்த எட்டு கலர் சாரி எட்டு ஒயர் எடுக்கிறது வந்து இந்தான ஒன்று இந்தான ஒன்று, மற்றதெல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுத்தீங்களான்னா தான் இந்த பேட்டர்ன் வரும். சரிங்களா? நீங்கள் மாற்றி கொடுத்தீங்களான்னா வேறு மாதிரி அது போயிடும், பேட்டர்ன் வேறு மாதிரி வரும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஏழு அடி இருபத்தி நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. ஸ்டார் பேட்டர்ன் பூ போ பூ வர்றதுக்கு வந்து பதினாறு, பார்டர் வந்து எட்டு. சரிங்களா? அப்புறம் இங்கே பேஸ் முடித்து மூணு லைன் கொடுத்துருக்கேன். மேலே மூணு லைனு, மூணாவது லைன் வந்து மடித்து சொருகியிருக்கேன். சரிங்களா? அதுவும் அதே தான், இதுவும் அதே தான் பாருங்கள். கைப்பிடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அது மடித்து வச்சிருந்ததுக்காக இப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது வேறு ஒரு அம்மா எனக்கு போட்டு கொடுத்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் ஆர்டரு, அவங்க போட்டு கொடுத்தாங்க. வெளியூர்லேருந்து வந்தது இது. இஞ்சி கூட வந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள். தேவைப்படுறவங்க எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Nine seven nine one nine three double two zero eight அதுதான் என்னுடைய நம்பரு. எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணலாம்.